Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். குற்றமும் பிணையும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆன்லைன்ல அதிக பணம் சம்பாதிக்கலாம் என கூறி இளம் பெண்ணிடம் 27.75 லட்சம் மோசடி. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி பகுதியை சேர்ந்த ஒரு இளம்பெண். இந்த இளம்பெண்ணோட செல் நம்பருக்கு கடந்த ஆகஸ்ட் மாதம் டெலிகிராம் வாட்ஸ்அப் ஆப் மூலமாக வந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கு. அந்த மெசேஜில் என்ன குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி உணவகங்களை மதிப்பீடு செஞ்சு இணையதளத்தில் வெளியிடுவது, அப்புறம் இந்த மாதிரி டாஸ்க்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிக வருமானம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அந்த மெசேஜில் போட்டிருக்கு. இதுக்கு நீங்கள் வந்து குறிப்பிட்ட தொகையை வந்து செலுத்தணும். இந்த டாஸ்கில் வந்து நீங்கள் எவ்வளோ டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அந்த மெசேஜில் வந்து போட்டிருந்து அது கீழே ஒரு செல்ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துருக்கு. ஸோ இதை பார்த்து அந்த பெண் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஓகே ஏதோ ஒரு டாஸ்க் மாதிரி இருக்குது, சரி விளையாடி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த செல்ஃபோன் நம்பருக்கு வந்து அந்த இளம் பெண் வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி பேசும்போது ஆப்போசிட்ல இருக்க ஒரு மர்ம நபர் வந்து பேசுகிறாரு. அவங்க வந்து ஒரு ஒரு டாஸ்க் வந்து கொடுக்குறாங்க. இவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த டாஸ்க் ஏற்ற மாதிரி அந்த டாஸ்க் பண்ணணும்னா அதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட தொகை கட்டணும். ஸோ ஒவ்வொரு தடவையும் அந்த மர்ம நபர் டாஸ்க் கொடுக்க கொடுக்க இவங்க வந்து குறிப்பிட்ட தொகையை கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கப்புறம் அந்த டாஸ்கில் வந்து இவங்க பண்ணுறாங்க. ஸோ அப்படி பண்ணிட்டே இருக்கும்போது கிட்டத்தட்ட 27.75 லட்சம் கிட்ட இவங்க வந்து தொகையை வந்து செலுத்துறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அவங்களுக்கு வந்து லாபம் கிடைக்காமலே இருந்திருக்கு. இவங்க என்ன யோசிச்சிருக்காங்கன்னா, என்னடா இது, இந்த மாதிரி வந்து நம்ம எவ்வளோ டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிட்டோம், கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமும் வந்து ஏன் நமக்கு வந்து ஒரு சின்ன லாபம் கூட கிடைக்கலையே அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு சந்தேகம் வந்தது. உடனே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மெசேஜில் வந்து அந்த நம்பருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மர்ம நபர் அவர்கிட்ட வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி பார்த்தா ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. இவங்களுக்கு ஒரே ஆச்சரியமாயிடுச்சு, என்னடா இது அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஆச்சரியம் ஆயிடுச்சு. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ தான் அவங்க வந்து உணர்றாங்க, இந்த மாதிரி நம்ம வந்து 27.75 லட்சம் வந்து நம்மக்கிட்ட மோசடி பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து அவங்க அப்போ தான் ரியலைஸ் பண்ணுறாங்க. ஸோ இது குறித்து அந்த இளம்பெண் வந்து தஞ்சாவூரில் இருக்க சைபர் கிரைம் போலீஸில் இந்த மாதிரி புகார் கொடுக்குறாங்க. புகாரில் வந்து நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி எனக்கு ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்லேயும் டெலிகிராம்லேயும் வந்துச்சு, அதில் வந்து இந்த மாதிரி வந்து அதிக லாபம் கிடைக்கும், நீங்கள் இந்த மாதிரி டாஸ்க்லாம் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வருமானம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துச்சு. சரி, நானும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் போய் பார்த்தேன். போய் பார்க்கும்போது நான் என்கிட்ட இருக்கிற காசு எல்லாமே வந்து அந்த தொகை குறிப்பிட்ட தொகையை நான் செலுத்திட்டு இருக்கும்போது இப்போ வரைக்கும் எனக்கு எந்த லாபமும் இல்லை, கிட்டத்தட்ட நான் 27.75 லட்சம் கிட்ட நான் வந்து ஏமாந்துட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க அந்த புகார் கொடுக்குறாங்க. ஸோ அந்த புகார் ஏற்றுக்கிட்ட சைபர் கிரைம் போலீஸ் வந்து வழக்கு பதிவு பண்ணி விசாரணை தொடர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த சம்பவத்துலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஏதாவது ஒரு மெசேஜ் வந்து வாட்ஸ்அப்லேயோ டெலிகிராம்லேயோ இல்லை இன்ஸ்டாகிராம்லேயோ இந்த மாதிரி ஒரு மெசேஜ் வருது அப்படின்னா அது உண்மையாக வந்து அதில் லாபம் கிடைக்குமா அப்படின்றத ஃபர்ஸ்ட் வந்து செக் பண்ணிக்கணும்.
லாபம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி அப்படின்னு ஒரு கேம் இருக்கா, இதில் எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க, இதில் எத்தனை பேர் வந்து லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்றத ஃபுல் அண்ட் ஃபுல் ஆராய்ஞ்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த இடத்துக்கு அந்த ஒரு விஷயத்தில் போய் நம்ம வந்து கலந்துக்கணும். ஆனால் எதுவுமே இல்லாமல் காசு வரும், இவ்வளோ செலவு பண்ணால் இவ்வளோ ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டு போட்டோன்னா இதில் அதிகமாக லாபம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு பேராசையில் போனால் இந்த மாதிரி ஒரு நஷ்டம் தான் வரும். இந்த சம்பவம் குறித்து இதுக்கப்புறம் மக்கள் வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இந்த மாதிரி அதிகமாக வந்து சம்பாதிக்கணும்னு அப்படின்னு ஆசைப்பட்டால் ஃபர்ஸ்ட் வந்து ஆப்போசிட்லேருந்து மெசேஜ் வருதுன்னா அது என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கிற பேக்ரவுண்ட் எல்லாமே செக் பண்ணணும். செக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் போய் பண்ணுங்க. உங்களை பண்ண வேணாம்னு சொல்ல. ஏன்னா இப்போ கடைசியில் நீங்கள் போய் பண்ணிட்டு இப்போ கடைசியாக என்ன பண்ணுறீங்க, போலீஸில் வந்து தான் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்க, இந்த மாதிரி என்னோட காசு போச்சு அப்படின்ட்டு. ஒரு வாட்டி நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களோட பேக்ரவுண்ட் எல்லாமே செக் பண்ணீங்கன்னா எதுக்கு இந்த மோசடி நடக்க போகுது? ஸோ இதுக்கப்புறமாவது கொஞ்சமாச்சும் மக்கள் வந்து உஷாராக இருக்கணும். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.